ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிரேம வாகினி பக்கம் நான்கு. உன்னத பண்புகளை வளர்த்து குணநலனை மாற்றியமைக்கவும். மிக மிக உன்னதமான குணங்களான அன்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை, வைராக்கியம், தர்மம் முதலியவை மாசிலா நன்னடத்தையை உருவாக்குபவை. அவற்றை மதிக்க வேண்டும். அன்றாடம் நாம் செய்யும் நூற்றுக்கணக்கான சிறு செயல்கள் பழக்கங்களாக வளப்பெறுகின்றன. அந்த பழக்கங்கள் மதிநுட்பங்களாக மாறி நமது வாழ்விற்கும் போக்கிற்கும் வடிவம் அமைக்கிறது. கற்பனையில் நாம் நெய்பவை, நாம் தேடும் லட்சியங்கள், உழைப்பின் பலன்கள் அனைத்தும் மனதில் அழியாத பதிவுகளை ஏற்படுத்துகின்றன. இந்த பதிவுகள் பதிந்து பதிந்து நமது அறிவாகவும் நம்மை சுற்றியுள்ள உலக காட்சியாகவும் உருவம் பெறுகிறது. நாம் பற்றுதல் வைப்பது இந்த படக்காட்சியில்தான். கடந்த காலத்தில் நெடு நாட்களாக பழகிய பழக்கங்களே மனிதனின் நிகழ்காலமாகும். நடத்தையின் இயல்பு எப்படிப்பட்டதாக இருப்பினும், அது தற்போதைய நடைமுறையில் இருப்பினும், நமக்கு பழக்கமாகிவிட்ட அந்த எண்ணங்களையும் கற்பனைகளையும் மாற்றியமைப்பதன் மூலம் நடத்தையையும் மாற்றி அமைத்து விட முடியும். திருத்த முடியாத தீய நடத்தை எதுவும் இல்லை. கொள்ளைக்காரனான அங்குலிமா புத்தரின் அன்பு உள்ளத்தால் திருந்தவில்லையா? இதயபூர்வமான முயற்சி பழக்கங்கள் மூலம் நடத்தையை திருத்திவிடலாம். மனிதனுக்குள் மனித சக்திக்கு உட்பட்டு தீய பதிவுகளுக்கு அறைகூவல் விடும் ஆற்றலும் தீய பழக்கங்களை மாற்றும் ஆற்றலும் எப்போதும் இருக்கிறது. தன்னலமற்ற சேவை மூலம், துறவு மூலம், முயற்சி மூலம், வழிபாடு மூலம், பகுத்தறி பகுத்தறிவதன் மூலம் மனிதனை உலகுடன் பந்தப்படுத்தும் பழைய பழக்கங்களிலிருந்து விடுவிக்க முடியும். தெய்வீக மார்க்கங்கள் மூலம் நம் வாழ்வில் புதிய பழக்கங்களை நிலை நிறுத்தவும் முடியும். ஆன்மீக இலக்கியங்கள், கவிதைகள், இதிகாசங்கள், நூல்கள், இதழ்கள் முதலியவை செயல்படுவதன் நோக்கம் நடத்தையின் இயல்பையும் அதன் வழிமுறைகளையும் புதிரான போக்கையும் திருத்தி அமைப்பதற்காகத்தான். சனாதன சாரதி இந்த குறிக்கோளுக்காகத்தான் வெளியிடப்படுகிறதே ஒழிய பொருட்காட்சியின் விளம்பரத்துக்காகவோ பெயரும் புகழும் அடைவதற்காகவோ அல்ல. ஆனால் வெறுமனே ஒரு நூலை அல்லது மாத இதழை படித்து விடுவதால் விவேகம் வந்துவிடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எது பார்க்கப்படுகிறதோ, கேட்கப்படுகிறதோ, படிக்கப்படுகிறதோ அதை நடைமுறை வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். பொழுது போவதற்காக ஏதாவது படிக்கப்பட்டால் பொழுது போகுமே ஒழிய எதுவும் மிஞ்சாது. மகான்கள், முனிவர்களின் சரித்திரங்களை படியுங்கள். நூல்கள் மிகவும் மலிவான விலையில் மலைமலையாக கிடைக்கின்றன. வேதங்கள், சாத்திரங்கள், புராணங்களை பெற முடியும். ஒவ்வொருவரும் படிக்கவும் முடியும். குருமார்களுக்கு பஞ்சமில்லை. கல்வி நிலையங்களும் எண்ணற்றவை. அவை அளிக்கும் கல்வியும் ஆடம்பரமானவை. மனப்பயிற்சிக்குரிய வசதிகள் எல்லையற்றவை, வெகு அருகில் இருப்பவை. இருப்பினும் ஞானத்தேனை பருகும் திருப்தி எங்கும் இருப்பதாக தெரியவில்லை. நூல்கள் எங்கும் குவிந்து கிடப்பதைத்தான் பார்க்க பார்க்கும்போது அவற்றிலுள்ள விவேகம் அதன் கட்டமைப்புகளைத் தாண்டி வெளியே வராது என்று நான் உணர்கிறேன். பேராசை, சினம், பொறாமை எனும் மலைப்பகுதிகளால் இறைவன் மறைக்கப்பட்டிருக்கிறார். அதைப் போலவே விவேகம் என்னும் சூரியன் புத்தகக் குவியலால் மறைக்கப்பட்டிருக்கிறது. உலகின் எல்லா மூலைகளிலும் இந்நூல்கள் சிதறிக் கிடப்பினும் பயன்பாடும் விவேகமும் வளர்ந்து விட்டதாக நாம் கூற இயலாது. நரன் வானத்திலிருந்து வெகு தூரம் விலகாமலே இன்னும் இருக்கிறான். அழகான கட்டமைப்பு, தலைப்பு, கவர்ச்சியான படம் இது போன்ற நிலையற்ற இன்பங்களையும் நொடிப்பொழுது திருப்தியையும் வாசகர்கள் நாடுகின்றனர். விவேகமுள்ளவர்களே சிறந்த நூலைத் தேர்ந்தெடுப்பர். வாசித்தபடி வாழ்ந்து காட்டுவர். அதன் மூலம் சத்தியத்தை உணர்ந்து நிலையான ஆனந்தத்தை அனுபவிப்பர். இவர்கள் மட்டுமே வாழத் தகுதியுடையவர்கள். எனவே அதி உன்னதமான வாழ்வில் செல்ல விரும்புபவர்களும் இறைச் சிந்தனையிலேயே ஈடுபடுபவர்களும் மகான்கள், யோகிகள் வாழ்க்கை வரலாறுகளையே படிக்க முயல வேண்டும். அது தெய்வீகத்தில் ஒன்றே உதவும். குறிக்கோளில்லாமல் சில்லறை விஷயங்களையும் கைக்குக் கிடைத்தனவற்றையும் படித்தல் அது குழப்பத்தையும் விபரீதமான விளைவுகளையும் உண்டாக்கும். அதனால் ஒரு லாபமும் இல்லை, சாந்தியும் கிட்டாது. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.